இந்த மரத்தெல்லாம் பாருங்களேன், இந்த சின்ன மரமாகட்டும் இல்லை பெரிய மரமாகட்டும், எவ்வளோ பெரிய காற்றடிச்சாலும் சரி, இது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகவே நிற்கும். ஸோ இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மரத்தோட வேறு தான் காரணம்னு நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ இந்த வீடியோவில் நம்ம இந்த வேரை பற்றி தான் பார்க்க போகிறோம். அண்ட் இந்த மரத்தோடைய வேர் மூலமாக இன்ஜினியர்ஸ் எப்படி பெரிய பெரிய பில்டிங்கையும் பிரிட்ஜுக்கான அடித்தளத்தை ஃபவுண்ட் பண்ணாங்கன்றதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ நான் உங்கள் Ajith Siva, welcome back to MARSINNOvations. So இந்த மரத்தை பார்த்தீங்கன்னா இங்கே ஏதோ ஒரு பூச்சி இருக்குங்க. ஸோ இந்த மரத்தை பார்த்தீங்கன்னா இது மேலே பார்த்தீங்கன்னா எந்த வித சப்போர்ட்டுமே இருக்காது. ஸோ இதோடைய செல்ஃப் வெயிட்டையும் இது மேலே உட்காரக்கூடிய பறவைகள், பூச்சி, இதோடைய செல்ஃப் வெயிட்டையும் சேர்த்து இந்த மரம் தான் தாங்குது. ஸோ இந்த மரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எண்டில் மட்டும் தான் சப்போர்ட் இருக்கும், இன்னொரு எண்டு ஃப்ரீயாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மரத்துக்கு இதோட ஃபவுண்டேஷனில் பார்த்தீங்கன்னா டீப்பாக இதை வந்து இதோடைய வேர் தான் பிடிச்சிட்டு இருக்கு. கரெக்டாக? அப்போது இந்த வேரை பார்த்து தான் இன்ஜினியர்ஸ்லாம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, பெரிய பெரிய பில்டிங் கட்டும் போதும் சரி, பிரிட்ஜு கட்டும் போதும் சரி, இதை வந்து நார்மலாக நம்ம கிரவுண்டுக்கு மேலே மட்டும் வச்சா சரிப்பட்டு வராது, இதுக்கு கீழேயும் கிரவுண்டு கீழே நம்ம ஸ்ட்ராங்கான ஒரு அடித்தளத்தை கொடுத்தாகணும் அப்படின்ட்டு இந்த மரத்தோட வேரெல்லாம் பிடுங்கி ரிசர்ச் பண்ண ஆரம்பித்தாங்க. அப்படி பண்ணும்போது தான் தெரிஞ்சு சில வேரெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆழமாக போகாமல் நார்மலாக படர்ந்துருந்துச்சு. ஸோ நார்மலான ஒரு ஹைட் இருக்கிற மரத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த வேரெல்லாம் ரொம்ப படர்ந்துருந்துச்சு. இதுவே ரொம்ப ஹைட்டான மரம் பார்த்தீங்கன்னா இந்த தென்னை மரம்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த மாதிரி மரத்துக்கோட வேர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆழமாக போயிட்டு இருந்துச்சு. ஸோ இதை தான் வந்து இன்ஜினியர்ஸ் என்ன பண்ணாங்கன்னா deep foundation and shallow foundation அப்படின்னு ரெண்டு அடித்தளமாக பிரித்தாங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஷாலோ ஃபவுண்டேஷன் என்னன்னு பார்ப்போம். ஸோ ஒரு நிலப்பரப்பு கீழே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நிறைய ஸ்டேட் இருக்கும். அதாவது நார்மல் மண், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹார்டான மண், அதுக்கப்புறம் சேறு, இந்த மாதிரி அதுக்கு கீழே தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப பாறைகள் இருக்கக்கூட ஹார்ட் ஸ்டேட்டம் இருக்கும். இப்போ ஒரு ஃபவுண்டேஷன் அப்படின்னு நம்ம போட்டாலே பார்த்தீங்கன்னா அந்த ஹார்ட் ஸ்டேட்டமில் தான் நம்ம ஃபவுண்டேஷன் கட்டணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்ம பில்டிங் வந்து ஸ்ட்ராங்காக நிற்கும். இதுவே இந்த ஹார்ட் ஸ்டேட்டம் இந்த பாறைகளை நம்ம ஃபவுண்டேஷன் போடாமல் இந்த மண்ணுக்கு மட்டும் நம்ம கொடுத்தோம் அப்படின்னா என்னாகும், நாளாக நாளாக அந்த பில்டிங்கோட வெயிட் மூலமாக கன்சாலிடேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த பில்டிங் அப்படியே கீழே இறங்க ஆரம்பிச்சிடும். இது மூலமாக ஃபவுண்டேஷன் ஃபெயிலியர் ஆகிடும். அதனால் ஷாலோ ஃபவுண்டேஷன் அப்படின்னா என்னென்னா, நார்மலாக பில்டிங்க்கு கிரவுண்டுக்கு கீழே ஒரு 3 மீட்டர் ஆழத்தில் இந்த ஹார்ட் ஸ்டேட்டம், அதாவது இந்த ராக் சர்ஃபேஸ் வந்துச்சுன்னா அதில் கட்டக்கூடிய ஃபவுண்டேஷன் தான் நம்ம ஷாலோ ஃபவுண்டேஷன் சொல்லுவாங்க. ஸோ இந்த ஷாலோ ஃபவுண்டேஷனில் பார்த்தீங்கன்னா stepped footing or normal footing இதெல்லாம் பில்ட் பண்ணுவாங்க. இது பேர் தான் ஷாலோ ஃபவுண்டேஷன். சரி, இப்போது டீப் ஃபவுண்டேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பெரிய பில்டிங், ஒரு ஸ்கை கிராப்பர்ஸ் மூலமான பில்டிங்லாம் கட்டணும் அப்படின்னா இந்த ஹார்ட் ஸ்டேட்டம் 6 மீட்டருக்கு கீழே அப்படி இருக்குது, இல்லை ரொம்ப கீழே தான் இந்த கிரவுண்ட் இந்த சர்ஃபேஸ் கீழே கிரவுண்டு கீழே பார்த்தீங்கன்னா 6 மீட்டருக்கோ 7 மீட்டருக்கோ கீழே தான் நம்மளுக்கு அந்த பாறைகள் இருக்கக்கூடிய சர்ஃபேஸ் கிடைக்குது அப்படின்னா அதுதான் நம்ம டீப் ஃபவுண்டேஷன் சொல்லுவோம். ஸோ இந்த டீப் ஃபவுண்டேஷன் எப்படி போடுவாங்கன்னா, கிரவுண்டு கீழே ரவுண்டாக ஒரு சிலிண்டர் மூலமாக ஒரு ஃபவுண்டேஷன் கொடுத்து அதுக்குள்ளே கான்க்ரீட்டை பில்ட் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் நம்ம பைல் ஃபவுண்டேஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ரொம்ப டீப்பான ஃபவுண்டேஷனுக்குலாம் பார்த்தீங்கன்னா, ரொம்ப பெரிய பில்டிங் கட்ட போகிறாங்க அப்படின்னா நிறைய பைல் ஃபவுண்டேஷன் கொடுப்பாங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா இந்த செடிக்கு எப்படி ஒரு வேர் வந்து ரொம்ப ஆழமாக இதை பிடிச்சிட்டு ஸ்டேபிளாக இருக்கும், நான் என்ன பண்ணாலும் இது வந்து உடையாமல் இருக்கும். அதே மாதிரி தான் பெரிய பெரிய பில்டிங்கான இப்போ புர்ஜ் கலிஃபா பில்டிங்லாம் பார்த்தீங்கன்னா 100க்கும் மேற்பட்ட பைல் ஃபவுண்டேஷன் கொடுத்து தான் அதை ஸ்ட்ராங்காக பில்ட் பண்ணியிருப்பாங்க. அப்படி இல்லைன்னா அது ஃபெயிலியர் ஆகிடும் கண்டிப்பாக. ஸோ இப்படி தான் இன்ஜினியர்ஸ் என்ன பண்ணாங்கன்னா, நார்மலான செடியை வச்சு டீப் ஃபவுண்டேஷன், ஷாலோ ஃபவுண்டேஷன் பெரிய பெரிய பில்டிங்கோட இன்ஜினியரிங்கை பில்ட் பண்ணுறாங்க. ஸோ டெய்லி நம்ம கடந்து போகிற செடி மூலமாக எவ்வளோ ஒரு இன்ஜினியரிங் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இதெல்லாம் நம்மளுக்கு ரொம்ப வியப்பு ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது. இந்த மாதிரி இயற்கையிலேருந்து நம்ம நிறைய இன்ஜினியரிங்கை பில்ட் பண்ணியிருக்கோம். அதை பற்றி நம்ம வரக்கூடிய வீடியோஸில் பார்க்கலாம். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, நான் முன்னாடி சொன்னேன்ல, இந்த மாதிரி ஒரு எண்டு வந்து ஃப்ரீயாகவும் இன்னொரு எண்டு ஃபிக்ஸ்டாகவும் இருக்கிற இந்த மாதிரியான சப்போர்ட் இருக்கிற ஒரு விஷயத்துக்கு பேர் கேன்டிலிவர் பீம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நிறைய விதமான சப்போர்ட்ஸ் இருக்குது. சிம்பிளி சப்போர்ட்டட் பீம், அதில் one end fixed one end ஃப்ரீன்னு இருக்கிற இந்த மாதிரி சப்போர்ட் பேர் கேன்டிலிவர் பீம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கேன்டிலிவர் பீம் மூலமாக என்ன அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா, நம்ம பில்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு பால்கனி நம்ம கட்டுறோம் அப்படின்னா அதுக்கு ரெண்டு சைடும் சப்போர்ட் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ ஒரு சைடு மட்டும் தான் நம்ம சப்போர்ட் கொடுத்துருப்போம், இன்னொரு சப்போர்ட் வந்து ஃப்ரீயாக தான் இருக்கும். ஸோ இது முக்கியமாக நம்மளுக்கு காஸ்ட் எஃபிஷியண்ட்டாகவும் இருக்கும். அண்ட் இந்த மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் மூலமாக ஒரு எண்டில் நம்ம சப்போர்ட் கொடுத்தாலே போதும், இது ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்கும். இதை தான் நம்ம கேன்டிலிவர் பீம் சொல்லுவோம். இந்த கேன்டிலிவர் பீம் உங்கள் பால்கனி ஆகட்டும், இப்போ ஒரு ஸ்விம்மிங் பூலில் பார்த்தீங்கன்னா நம்ம ஜம்ப் பண்ணுவோம்ல, அந்த ஜம்பிங் லிவர் ஆகட்டும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு ஸ்கேல் எடுத்துக்கிட்டேன்னா அதை நான் ஒரு எண்டில் பிடிச்சிட்டு இன்னொரு எண்டில் நம்ம பெண்ட் பண்ண அப்படின்னா இந்த பக்கம் ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்கும், பட் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபிக்ஸ்டாக இருக்கும். இதை தான் நம்ம கேன்டிலிவர் பீம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த கேன்டிலிவர் பீம் மூலமாக நிறைய இன்ஜினியரிங் அட்வான்டேஜஸ் இருக்குது. இதை நம்ம டெய்லி லைஃப்பில் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். கைஸ், இந்த வீடியோவில் நீங்கள் deep foundation, shallow foundation and cantilever பீம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணும்னா மாஸ் இனோவேஷன்ஸை மறக்காம ஃபாலோ பண்ணுங்க. அண்ட் இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் வீடியோ மட்டும் இல்லாமல் மேக்கிங் வீடியோஸ்லாம் கூட நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். டிஐஒய் சீரியஸும் நிறைய இருக்குது. இந்த மாதிரி மேக்கிங் ரிலேட்டடாகவும் இன்ஜினியரிங் ரிலேட்டடாகவும் வீடியோஸ் வேணும்னா மாஸ் இனோவேஷன்ஸை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you. இங்கே பாருங்க, இந்த மரமும் கேன்டிலிவர் தான். இது இது, இது பாருங்க, இந்த செடியும் கேன்டிலிவர் பீம் தான். அப்படியே திருப்பினா இந்த தென்னை மரமும் ஒரு கேன்டிலிவர் பீம் தான். அப்படியே எடுத்தோன்னா இந்த மரத்தில் இருக்கக்கூட இந்த கிளை கூட ஒரு கேன்டிலிவர் பீம் தான்.